One, two, three, four.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா கொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலதான் ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம், அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதை தான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை வந்து நம்ம சொல்லி தரணும். ஆஹ் நம்ம நம்மளுடைய அந்த ALLISWELL சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பழமொழிகள் வீடியோஸ் நம்ம இந்த நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஆஹ் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழமொழி அடிக்கடி நம்ம பயன்படுத்துவோம். அதாவது இஞ்சி தின்ற குரங்கு போல, இஞ்சி தின்ன குரங்கு போல அப்படின்ற ஸ்லாங்ல நம்ம வந்து சொல்லி இந்த பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆஹ் இந்த பழமொழி வந்து யூஸ்வலாவே எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம ஒரு டிப்ரெஷன் ஆகி மற்றவங்களை வந்து ஒரு திட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். எப்படின்னா, இப்ப யாராவது ஒரு அமைதியா இருக்காங்க, ஆஹ் ஒரு மாதிரி முகம் அவங்களுடைய அந்த முக பாவனை வந்து மாறி இருக்கு அப்படின்னா, ஏன்னா பேசிக்காவே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ அது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா ஏற்கனவே. அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோம், அதாவது நம்ம ஹாப்பியா இருந்தாலும் நம்ம முகம் காட்டி கொடுக்கும், நம்ம டிப்ரெஷனா இருந்தாலும் காட்டி கொடுக்கும், இல்லை ஏதாவது ஒரு சோகம், இல்லை ஏதாவது ஒரு கஷ்டங்கள் எதுவா இருந்தாலும் சரி, ஸோ எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம முகம்தான் நம்ம காட்டி கொடுக்குது இல்லையா. அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு விரக்தியோ, இல்லை யார் மேலேயாவது ஒரு கோபமோ, இல்லை நமக்கு வந்து பிடிக்காத ஏதாவது ஒரு விஷயங்களோ நடந்தது அப்படின்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காவே நம்ம முகம் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ உடனே வந்து வீட்டுல இருக்கிறவங்க அதை நம்ம முகத்தை பார்த்த உடனே இதை சொல்லிடுவாங்க, ஏன் இன்னைக்கு வந்து நீ இஞ்சி தின்ன குரங்கு போல இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி இல்லாம ஏன் என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரி முகம் இருக்கு, ஆஹ் என்ன என்ன கஷ்டம் அப்படிங்கிறத கொஞ்சம் கேட்டா கொஞ்சம் அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி கேட்கறத விட்டுட்டு. ஸோ இப்போ இந்த இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்போ வந்து குரங்கு வந்து உண்மையிலேயே இஞ்சி திங்குமா, இஞ்சி சாப்பிடுமா? ஏன் இஞ்சி நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. நம்ம இப்போ வரைக்கும் இல்லை, ஆதி காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம வந்து நிறைய இந்த ஆயுர்வேதத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ அதிக மருத்துவ குணமுள்ள ஒரு பொருள் அப்படின்னா இஞ்சி, சுக்கு இதெல்லாம் சொல்லுவாங்க.
இஞ்சி அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு. இது வந்து ஒரு பிறந்ததுல இருந்தே ஒரு பதினஞ்சு வயசு வரைக்குமே இந்த இஞ்சியை வந்து எந்த வகையிலயாவது, நான் சைவம் அசைவம் எல்லாத்துலயுமே வந்து நம்ம இந்த இஞ்சி வந்து நம்ம சேர்ப்போம். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா குழந்தைங்களுக்கே வார வாரம் வந்து பிரியாணி அப்படின்னு உடனே அந்த இஞ்சியை பத்தி அதுக்கு தெரிஞ்சிருக்கும். இஞ்சி வச்சுதான் நம்ம பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து இந்த சைவ உணவுகள்ல அசைவ உணவுகள்ல நம்ம பயன்படுத்துறோம். ஒரு கஷாயம், ஒரு இருமல் சளியாகட்டும் அதுக்கு கொடுப்பாங்க. ஒரு மகப்பேறு, அதாவது அந்த குழந்தை பிறந்த காலத்துல அவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஸோ எல்லா வகையிலுமே இந்த இஞ்சி அப்படிங்கிறது வந்து நம்ம லைஃப்ல ஒரு முக்கியத்துவம் அதுக்கு வந்து கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த இஞ்சியை வந்து நம்ம சாப்பிட்றது சரி, குரங்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு அனிமல் இல்லையா, அது வந்து இதை சாப்பிடுமா அப்படின்னா அப்படி இல்லை. இது வந்து காட்டு மஞ்சள் அப்படிங்கிற ஒரு ஒரு கிழங்கு வகையான, அதாவது ஒரு கிழங்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த மஞ்சள். அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னா இஞ்சி மாதிரி இருக்கும் அந்த ஷேப். ஸோ அதை வந்து அதிகமா அதை விரும்பி சாப்பிடும். அது அது எப்படி இருக்கும்னா காரத்தன்மை அந்த மாதிரி இல்லாம ஒரு லைட் இனிப்போட ஒரு மாதிரியான சுவையில இருக்கும். அதுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த காட்டு மஞ்சள்னு நினைச்சு இந்த இஞ்சியை வந்து அது சாப்பிட்டுருது. அப்படிங்கும்போது ஒரு இது வந்து மாறும்போது அது எப்படி இருக்கும், அதோட முகபாவனை எப்படி இருக்கும்? ஏன்னா இதோட காரத்தன்மை இதோட இது வந்து வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப சாப்பிடும்போது அந்த குரங்கோட ஃபேஸ் வந்து எப்படி இருக்கும், டக்குன்னு சேஞ்ச் ஆகுது இல்லையா? ஸோ இதைத்தான் அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கம்பேர் பண்ணி அந்த மாதிரி சொல்றது, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அந்த ஃபேஸ் வந்து மாறுறது. நான் சுர்ருன்னு ஆயிரும்ல அந்த காரத்தன்மை பட்ட ஒண்ணு. அப்போ இந்த இதை பேஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள், முன்னோர்கள் இது மூலமா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு சொல்லியிருப்பாங்கல்ல. சோ இதை வச்சு மெயின் பண்ணி நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது இந்த காட்டு மஞ்சளும் இந்த நம்ம நார்மலா பயன்படுத்தக்கூடிய இஞ்சியும் தோற்றத்துல வேணா ஒன்னா இருக்கு இல்லையா, குணாதிசயங்கள் வேற. அப்போ அது வந்து அதோட அந்த தோற்றத்தை தான் பாக்குது, இது மாதிரி இது இருக்கு அப்படின்னு நினைச்சு அதை சாப்பிட்டுருது. அப்போ மனிதர்களே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. அவங்களுடைய உண்மைத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்க முடியும். பார்த்த உடனேயே வந்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது இல்லாம அவங்களை பற்றி ஒரு புரிதல், ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கும்போது எந்த விஷயத்திலும் நம்ம ஏமாறாம இருக்கலாம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது மத்தவங்கள சமுதாயத்துல எல்லாம் ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு சார்ந்து தானே இருக்கணும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது இன்றைய சூழ்நிலையில யங்ஸ்டர்ஸும் சரி, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், தோற்றத்தை வைத்து நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது.
எதனாலும் நம்ம அவங்கள போய் திடீர்னு ஒரு இதுல போயிட்டு நம்மளே ஒரு டிசிஷன் எடுத்துட்டு மேல வந்து நம்ம பார்க்கக்கூடிய மேலோட்டமா பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தோட நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, எதுலயும் போய் ஏமாந்துடக்கூடாது. சரியா? அப்புறம் என்ன செய்யணும், அது சாப்பிட்டுட்டு உட்காந்து அதோட முகத்தை அப்படியே உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் நம்மளும் என்ன செய்யறதுன்னு முழிச்சுட்டு இருந்துடக்கூடாது. ஓகேவா? இதுதான் வந்து அஹ் இது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய சூழல்ல ஏமாற்றங்களோ அஹ் நிறைய, அதாவது நம்ம ஏமா அதான்னு சொல்றது, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. எந்த வகையிலனாலும் சரி, அது சோசியல் மீடியாவாகட்டும் இல்ல வேற எந்த வகையிலனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து விழிப்புணர்வா இருங்க, அவ்வளவுதான். இதுதான் வந்து இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அஹ் இன்றைய முக்கியமான ஒரு பதிவு. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.